ஹாய் விவர்ஸ், கோயிலுக்கு வந்த இடத்தில் கொலகாரியான மீனாவா? பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தான் குமாரவேலுவை நான் கொன்று விட்டேன் என்று மீனா செந்திலுக்கு ஃபோன் போட்டு சொல்லும் நிலையில்தான் இன்று என்ன நடக்குது என்று பார்க்கலாம். அதாவது கோயிலுக்கு சென்ற இடத்தில்தான் இப்போது பாண்டியனின் மருமகள் கொலையும் செய்துள்ளாராம். அரசியை தனியாக பார்க்க வந்த குமாரவேலு தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படியும் வற்புறுத்தியுள்ளார். அதற்கு அரசி மறுப்பும் தெரிவித்துள்ளாராம். அவரை கழுத்து நெரித்து கொலை செய்யவும் முயற்சி செய்கிறாராம். அதாவது அரசியை காப்பாற்ற எவ்வளவோ முயற்சி செய்தும் கோமதி, ராஜும் மற்றும் மீனாவால் முடியவில்லையாம். ஒரு கட்டத்தில் கோபத்திற்கு உச்சமான சென்ற மீனா அவரை தோசை சுடும் சுட்டி சட்டியால் தலையில் பலமாக அடித்துள்ளாராம். இதில் மயங்க விழுந்த குமாரவேலுக்கு மூச்சு பேச்சு இல்லை எனவும் இதனால் கொலை செய்து விட்டோமோ என்ற பயத்தில் மூலையில் உட்கார்ந்து மீனா அளவும் கோமதியும் ராஜியும் குமாரவேலுவை எழுப்பவும் முயற்சி செய்கிறாராம். அதனைத் தொடர்ந்துதான் கதைக்களத்தில் அத்தனை நாள் வேண்டுமென்றே அவளை அடிக்கவில்லை, அரசை காப்பாற்றுவது போதுதான் இப்படி நடந்துவிட்டது என்றும் அழுது புலம்புகிறாராம். வேறு வழி இல்லாமல் ராஜு கதிருக்கு போன் போட்டு நடந்த எல்லாவற்றையும் சொல்கிறாராம். இதை போன்று மீனாவும் தான் செய்தது குறித்து செந்திலுக்கு தெரியப்படுத்துகிறாராம். ஏற்கனவே மீனாவை அரசு வேலையை காலி செய்ய வேண்டும் என்று முத்துவேலையும் சக்திவேலும் பிளான் பண்ணி கொண்டிருக்கும் போதுதான் மீனா தானாக வலையில் சிக்கியுள்ளார் என்றும் போலீஸ் வந்ததால் மீனாவை தான் கைது செய்த கூட்டிட்டு கொண்டு செல்வார்கள் என்றும் ஆனால் இதுவரை போலீசுக்கு தெரியவில்லை என்றும் கூறப்படுகிறதாம். கோமதி ஏதோ திட்டம் போடுகிறாள், அது என்னவென்று தெரியவில்லை. அவர் மட்டும் இன்னும் பாண்டியனுக்கு தெரியப்படுத்தவில்லை. சக்திவேல் தனது மகனுக்கு போன் போடுகிறார், ஆனால் எடுக்கவில்லையாம். இதற்கிடையில் தான் ராஜு வேறு டான்ஸ் நிகழ்ச்சியின் மூணாவது சுற்றுக்கான போட்டிகளும் நடைபெற இருக்கிறது. அதில் கலந்து கொள்வாரா இல்லை? இந்த கதைக்களத்தில் அடுத்த கட்டமாக என்ன எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மக்கள் மத்தியில். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.